நீங்கள் பலமுறை கோவிலுக்கு பயணித்திருப்பீர்கள். இன்று ஒரு நாள் கற்பனையாக என்னுடன் பயணியுங்கள். வாசல் மேல் தங்கக் கொடி காற்றில் அசைய, காலடியில் குளிர்ந்த கருங்கல் உங்களை வரவேற்க, எங்கோ தூரத்தில் மணியோசையும் நாதஸ்வர இசையும் மற்றும் சங்கு முழக்கமும் ஒன்றோடு ஒன்று கலந்து ஒரு அதிசய உலகத்திற்குள் நம்மை அழைத்து செல்கின்றது. ஆனால் இந்த ஒலிகள் வெறும் காதிற்கு மட்டும் கேட்கும் சத்தமல்ல, மனதை தொட்டும் உடலை ஊடுருவியும் ஆன்மாவை உலுக்கும் ஒரு சக்தி கொண்டவை. இந்த ரகசியத்தையே நம் முன்னோர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்லில் மந்திரங்களாக பதித்தார்கள். நீங்கள் அந்த மண்டபத்தில் முதல் அடியை வைக்கும் தருணம் காலடிச் சத்தம் மெதுவாக பெருகி சுவர்களில் பிரதிபலித்து மீண்டும் உங்கள் காதில் விழுகிறது. தூண்களின் இடைவெளி, மண்டபத்தின் உயரம், கல் தேர்வு, அதன் கணம் ஒவ்வொன்றும் இந்த ஒலி பிரதிபலிப்பை உருவாக்க நுணுக்கமாக கணிக்கப்பட்டவை. இங்கே ஒரு சின்ன கைத்தட்டல் கூட பல அடுக்குகளாக விரிந்து மெல்லிய அலை போல உங்களை சுற்றிக் கொள்கிறது. மந்திரம் அது வெறும் வார்த்தைகளின் கோர்வை அல்ல. மூச்சின் ஓட்டமும் குரல் அதிர்வும் ஒவ்வொரு எழுத்தின் உச்சரிப்பும் கூடிக்கொண்டே ஒரு துல்லியமான அதிர்வெண் உருவாக்குகிறது. ஓம் எனும் மூல மந்திரம் காற்றில் மட்டுமல்ல, உடலின் நரம்புகளிலும் எலும்புகளிலும் இரத்த ஓட்டத்திலும் மெல்லிய அலைகளை உண்டாக்குகிறது. அந்த அதிர்வு நம் மூளையின் ஆல்பா தீட்டா அலைகளை தூண்டி ஒரு ஆழ்ந்த அமைதியில் நம்மை மூழ்கடிக்கிறது. நம் முன்னோர் கட்டிய கோவில்கள் வழிபாட்டிற்கான இடங்களாக மட்டுமல்ல, ஒலிக்கான ஆய்வு கூடங்களாகவும் இருந்தன. பெரிய மண்டபங்கள், நடைபாதைகள், குளிர்ந்த கருங்கல் சுவர்கள் ஒவ்வொன்றும் ஒலியை பெரிதாக்கும் இயற்கை சாதனங்கள். வேதபாராயணம் இங்கே ஒலிக்கும் போது அது வெறும் ஒலி அல்ல, மந்திரத்தின் சக்தியை பல மடங்கு உயர்த்தும். அதுவே ஒரு நாத அலையாக பரவுகிறது. அந்த அலை மந்திரம் சொல்லுபவரின் உள்ளத்தையும் அதை கேட்பவரின் இதயத்தையும் ஒரே நேரத்தில் வருடுகிறது. மந்திரம் உச்சரிக்கும் போது அதிர்வுகள் நம் உடலுக்குள் நுழைந்து சக்கரங்களை தூண்டுகின்றன. சில மந்திரங்கள் மார்பில் ஒரு சூடான அதிர்வை தரும், சில தொண்டையில் ஒரு மென்மையான அதிர்வை உண்டாக்கும், சில அதிர்வுகள் மூளைக்குள் ஒரு ஒளி போல பரவும். நூற்றி எட்டு முறை மந்திரம் சொல்லும் போது மூச்சின் தாளம், இதயத்தின் துடிப்பு, மனதின் ஓட்டம் மூன்றும் ஒரே இசைவில் இயங்கத் தொடங்குகின்றன. நவீன விஞ்ஞானிகள் மந்திரம் உச்சரிக்கும் போது மூளையில் மகிழ்ச்சி ஹார்மோன்கள் சுரக்கின்றன என்று கண்டுள்ளனர்.
கோவில் மண்டபத்தின் கல் சுவர்கள் ஒலியை பிரதிபலிக்கும் விதம் ஒரு நேச்சுரல் ஆம்பிளிபையர் போலவே வேலை செய்கிறது. நீங்கள் உண்டாக்கும் ஓசை மீண்டும் உங்களுக்கே திரும்பி வந்து உங்கள் உடலையும் மனதையும் ஆன்மாவையும் தழுவுகிறது. இதனால் ஒரு கோவில் என்பது வெறும் கல் கட்டிடம் அல்ல, ஒலி, அதிர்வு மற்றும் ஒளி மூன்றும் இணைந்து உருவாக்கும் ஒரு உயிர் கொண்ட ஆலயம். மந்திரம் அந்த ஒலியின் கதவுகளை திறக்கும் சாவி. அடுத்த முறை நீங்கள் கோவிலுக்குச் செல்லும் போது அந்த மணி ஓசை, அந்த வேதபாராயணம், அந்த மெல்லிய நாதஸ்வரத் தாளம் வெறும் காதால் கேட்காமல் உங்கள் முழு இருப்பாலும் உணருங்கள். நம் முன்னோர் ஒலியின் ரகசியத்தை அறிவியலாய் புரிந்து ஆன்மீகத்துடன் கலந்தார்கள். அந்த அறிவை கல்லில் பொறித்து, மந்திரத்தில் பதித்து, மண்டபங்களில் பிரதிபலிக்க வைத்தார்கள். இன்று விஞ்ஞானமும் அதை ஒப்புக்கொள்கிறது. ஒலி, அதிர்வு, இடத்தின் வடிவமைப்பு மூன்றும் சேர்ந்து மனிதனை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் சக்தி கொண்டவை. கோவில்கள் வெறும் பிரார்த்தனை செய்யும் இடம் மட்டுமல்ல, உடலையும் மனதையும் சரி செய்ய முன்னோர்களால் எழுப்பப்பட்ட அற்புத ஆய்வுக்கூடம். இந்த பதிவை ரசித்து இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பகிரவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.